Group 4 தேர்வு மாதிரி வினா விடை தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு இலக்கணம். தென்னன் என்பது எவ்வகை பெயர்ச்சொல்? இடப்பெயர்ச்சொல். இல்லை என்பதன் இலக்கணக் குறிப்பு தருக. குறிப்பு வினைமுற்று. பொருத்தம் இல்லா இணையைக் கண்டறிக. கூழம் தானியம். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளைத் தேர்ந்தெடு. கரி கறி. யானை காய்கறி. நன்றாற்றல் என்ற சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது நன்று பிளஸ் ஆற்றல். திரிந்தற்று என்பதை சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல் திரிந்தற்றல். பின்வரும் வினைமுற்றுகளில் வேர்ச்சொல்லுடன் சரியாக இணைந்துள்ள ஒன்றைத் தேர்க. நடக்கிறது நட. கல் பிளஸ் தீது என்பது டேஸ் எனவும் சேரும். கரிது. பெயர் அறியா பிரித்து எழுதுக. பெயர் பிளஸ் அறியா. பிரித்து எழுதுக. பாடாண் திணை. பாடு பிளஸ் ஆண் பிளஸ் திணை. பிறமொழிச் சொல்லற்ற தொடர் எது? ஆலயத்திற்குச் சென்று இறைவனை வணங்கினேன். இங்கே வந்து அக்கிரமங்கிறது வந்து வேற மொழி சொல். இங்கே திருஷ்டிங்கிறது வந்து வேற மொழி சொல். இங்கே ஆகாசத்தில் பட்சி, அது வந்து வேற பெயர் சொல். பிறமொழி சொற்களை கலவாத தொடரை எடுத்து எழுதுக. மாலையில் விளையாடு. இங்கே shopping English, milk English, calling bell English. அதனால் மாலையில் விளையாடு அப்படின்னு சொல்கிறாங்க. வினைமுற்றிற்குரிய வேர் சொல்லை எழுதுக. தா. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தேர்ந்தெடு. மாறு வேடத்தில் பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றிக் கொண்டனர். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. மனிதர்கள் பொருள் தேடுவதற்காக பல ஊர்களுக்கு செல்கிறார்கள். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. நாடு நுங்கு நைதல் நொச்சி. இது அகர வரிசைப்படி இருக்குது. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தருக. லைட் ஹவுஸ் என்பதன் தமிழ்ச்சொல் கலங்கரை விளக்கம். பொருத்தமான காலம் அமைத்தல் படி என்னும் சொல்லின் நிகழ்காலத்தை தேர்ந்தெடு. படிக்கிறேன் படிக்கிறான். பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை கண்டறி. கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர். இங்கே வந்து கம்ப்யூட்டர் இருக்குது. ஒருமை பன்மை பிழை நீக்குக. இது பழம் அன்று. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறி. திறவுகோல். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிக. கற்பித்தான். தலைமை மாலுமி. பொருள் வேறுபாடு அறிக. விளை விளை விளை. விளைந்த நெல்லை நல்ல விலைக்கு விற்க விளைந்தான். First answer. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக.
கடல் புல். எதிர்ச்சொல் அணுகு விலகு. நீள் உழைப்பு என்பதற்கு பிரித்து பிரித்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீள் ப்ளஸ் உழைப்பு. நாடு ப்ளஸ் என்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நாடென்ற. குறில் நெடில் அடிப்படையில் சரியான இணையை தேர்வு செய்க. பெரு வேறு. பொருள் அறிக. அலி அலி ஆழி. நீக்குதல் கடல். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு உணர்த்தும் பொருத்தமான இணையை தேர்க. காற்று அம்பு. சந்தி பிழையற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. நமது நாட்டின் பாரம்பரிய சின்னங்களை பாதுகாப்பேன். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. காடு பார். கான் கான். கான்ங்கிறது வந்து பார்னு அர்த்தம். இது வந்து காடுன்னு அர்த்தம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. அஸ்தட்டிக் முருகியல். இங்கே டெம்பஸ்ட் டிஸ்கஷன் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. உயிரினங்கள் வாழ்வதற்கான உணவை உட்கொண்டன. சேர்த்தெழுதுக. நிலவு ப்ளஸ் என்று நிலவென்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.